Welcome to Chintu's kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, லெமன் ரைஸ் குயிக்காக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ரைஸு எடுத்து வச்சுக்கிறேன். கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயை காய வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பையும் போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு பொரிஞ்ச உடனே அதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் காயப்பொடி சேர்த்துக்கோங்க. அப்புறமா காஞ்ச மிளகா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதை கொஞ்சம் நல்லா தெளிக்கிக்கோங்க. இப்போ இதில் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. எடுத்து வச்சுருக்க லெமன் ஜூஸை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதில் வடித்து வச்சுருக்க சாதத்தை இதோட சேர்க்க போகிறோம். சாதத்தை சேர்த்து இதோட நல்லா கிளறி விடுங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சாதம் நல்லா உதிரியாக இருக்கிற மாதிரி வடிச்சுக்கோங்க. இதோட உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிக்கோங்க. ரொம்பவே ஈஸியான குயிக்காக செய்யக்கூடிய லெமன் ரைஸ் ரெடி ஆயிரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.